பிரபல கன்னட நடிகர் மற்றும் இயக்குனருமான ரிஷப் ஷெட்டி அவர்கள் 16 கோடி பட்ஜெட்டில் அவர் இயக்கி நடித்த காந்தாரா திரைப்படம் 400 கோடிக்கும் மேல் வசூல் ஈட்டி ஒட்டுமொத்த திரையுலகையும் திரும்பி பார்க்க வைத்தது மட்டுமின்றி கன்னட திரையுலகத்தை யாசை தொடர்ந்து இவரும் தூக்கி நிறுத்திவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதைத் தொடர்ந்து ரிஷப் ஷெட்டியின் காந்தாரா சாப்டர் 1 படத்தை பார்த்த முன்னணி நடிகர்களான யாஸ் மற்றும் ரக்ஷித் ஷெட்டி உள்ளிட்ட பலரும் காந்தாரா படத்தை கொண்டாடி வருகின்றனர். திறமையான படைப்பை திரை உலகமும் ரசிகர்களும் எப்போதும் கொண்டாடுவார்கள் என்பதை காந்தாரா படத்தின் மூலம் நிரூபித்த ரிஷப் ஷெட்டி காந்தாரா சாப்டர் 1 படத்தை பேருக்காக எடுக்காமல் முதல் பாகத்தை விட கடினமான உழைப்பை கொட்டி எடுத்துள்ளார். இந்த நிலையில் ரிஷப் ஷெட்டி அளித்த பேட்டி ஒன்றில் எமோஷனலாகி மனம் திறந்து பேசியதாவது: காந்தாரா முதல் பாகம் வெறும் 16 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 400 கோடி வசூல் வந்ததை பலரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஆனால் எனக்கு ஆச்சரியமே அந்த 16 கோடி பட்ஜெட் படம் எனக்கு கிடைத்ததுதான். அதற்கு முன்பு வரை அத்தனை பெரிய பட்ஜெட்டில் பணியாற்றவில்லை. என் மனைவியிடம் 16 கோடி பட்ஜெட் என்றால் 32 கோடி வசூல் செய்தால்தான் லாபம் வரும், இல்லை என்றால் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வேன் என்று பயந்து கூறினேன். அதற்கு என் மனைவி அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்கள் உழைப்புக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்று தைரியம் அளித்து தேற்றினார். ஆனால் படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு அந்த பட்ஜெட்டை ரசிகர்கள் சின்ன பட்ஜெட்டாக மாற்றிவிட்டார்கள் என்றும், மேலும் காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் இந்த அளவுக்கு தமிழ் ரசிகர்களை கவர காரணம் ரிஷப் ஷெட்டிக்கு மணிகண்டன் கொடுத்த டப்பிங் தான் என்று பெருமையாக ரிஷப் ஷெட்டி கூறியுள்ளார்.